முருகன் படத்தை வீட்டில் இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா செல்வம் வெற்றிகள் குவியும். அது எந்த இடம் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அதுபோல் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு சில குறிப்பிட்ட முறைகள் வந்து சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. வீட்டில் முருகன் படம் வாங்கி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வீட்டில் முருகன் படம் வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது சரியான திசையில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. குறிப்பிட்ட திசையில் வச்சு குறிப்பிட்ட முறையில் முருகனை வழிபடுவதால் சில ஆச்சரியப்படும் அளவிற்கு வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள், வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முருகப்பெருமானோட சில வடிவங்களை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். அதாவது முருகனுக்குன்னு ஒரு சில கோலங்கள் இருக்கும்ல, ராஜா அலங்காரம், தெய்வானம் வள்ளியோட இருக்கிறது, இந்த மாதிரி வடிவங்களில் முருகன் காட்சி தருவார்ல, ஆண்டி கோலத்தில் இருக்கிறது, இது மாதிரி எந்த கோலத்தை வச்சு நம்ம வழிபடுவதால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முருகன் கோவில்களில் அதிகாலையில் நடக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும் நமக்கு வாழ்க்கையில் இருந்தது அப்படின்னா அது தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வீட்டில் முருகனோட எந்த திருக்கோலத்தை வச்சு வழிபட்டா என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஏராளமானவர்களோட இஷ்ட தெய்வமாகவும் சிலருக்கு குலதெய்வமாகவும் இருந்து வர்றாரு. கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக இருக்கும் முருகப்பெருமான வழிபடுபவர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. முருகன் படம், முருகன் சிலை, வேல் அப்படின்னு வீட்டில் வந்து இது மாதிரி வைத்து வழிபடுகிறார்கள். முருகனை தீவிரமாக வழிபடுபவர்களின் எண்ணிக்கையும் சமீப காலமாக அதிகரிக்குது. அதே சமயம் ஆறுபடை முருகனோட ஒவ்வொரு கோலமும் இருக்கு இல்லையா, அதுல எந்த முருகனை வீட்டில் வச்சு வழிபட வேண்டும், எந்த கோலத்தை வச்சு வழிபடுவதால நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும் அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறைய பேத்துக்கு இருக்கு. நீங்க வீட்டில் முருகனோட படம் வச்சிருக்கீங்கன்னா அது எந்த திசையில வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. நீங்க வீட்டில் வேல் வச்சிருக்கீங்களா, முருகன் படம் வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு முருகன் என்ன அற்புதம் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதே போல நீங்க ஒரு முருக பக்தரா இருந்தா கீழே கமெண்ட்ல வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. நீங்க டைப் பண்ண டைப் பண்ண உங்களுக்கு முருகனோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லலாம். ஓம் ரீங் ஹனப வசர, ஓம் ரீங் சரவண பவ, இப்படிலாம் நீங்க டைப் பண்ணலாம். முருகப்பெருமானோட எந்த வடிவத்தை வழிபட்டாலும் உண்மையான பக்தியோடையும் உறுதியான நம்பிக்கையோடையும் வழிபட்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் கட்டாயம் நம்ம கேட்டதை தருவார். ஆனா முருகப்பெருமானின் ஒவ்வொரு திருக்கோலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பும் பலன்களும் உண்டு. முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கும் திருக்கோலத்தை வீட்டில் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா திருமண வரம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். அதே சமயம் செல்வம் பெருகணும், வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும், வெற்றிகள் குவியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானின் எந்த திருக்கோல போட்டோவை வீட்டில் வச்சு வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜ அலங்காரத்தோட இருக்கக்கூடிய பழனி தண்டாயுதபாணி இருக்கு இல்லையா, அவரோட போட்டோவை தான் நம்ம வீட்டில் வச்சு வழிபடணும். தொழில் வளர்ச்சி, வாழ்க்கை முன்னேற்றத்தை தரக்கூடிய முருகப்பெருமானின் திருக்கோலமாக இந்த பழனி தண்டாயுதபாணியோட கோலம் வந்து சொல்லப்படுது. ராஜ அலங்காரத்தில் இருக்கும் முருகனின் படத்தை வீட்டில் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா மேற்கு திசையில் வைக்க வேண்டும். அதாவது முருகப்பெருமானோட முகமானது கிழக்கு நோக்கி இருக்கும்படியாக இருக்கணும். அதே போல நம்முடைய தலைக்கு மேலே முருகனோட உருவம் இருக்கும்படியாக வைக்க வேண்டும். ராஜ அலங்கார முருகன் வந்து தொழில் நுணுக்கங்கள், பேச்சு திறன், நம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர். இவரை வழிபட்டு வந்தால் கடன்கள் வந்து படிப்படியாக குறையும். கடன் இருந்தாலும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மனநிலையிலும் மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி, வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி முருகன் படத்திற்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல செவ்வரளி மாலை சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதுவும் நீங்கிடும். வெள்ளிக்கிழமையில ராஜ அலங்கார முருகனுக்கு பன்னீர் ரோஜா பூவை அணிவித்து வந்தோம் அப்படின்னா செல்வ நிலை உயரும். ஞாயிற்றுக்கிழமையில மல்லிகைப்பூ வாங்கி சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா உயர் பதவிகள், வாழ்க்கையில முன்னேற்றம், அதன் மூலம் வருமானம் அதிகரிப்பு இதெல்லாம் ஏற்படும். திங்கட்கிழமையில சம்மங்கி மாலையும் மல்லிகை மாலையும் நம்ம சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகளை அருள்வார். புதன்கிழமைனா மறிக்கொழுந்து மாலையை சாற்ற வேண்டும். வியாழக்கிழமையில சந்தன மாலையும் முருகப்பெருமானுக்கு அணிவிப்பது சிறப்பு. என்ன மாலை சாத்துனீங்கனாலும் சரி, அதோடு சேர்த்து எப்பவும் வெட்டிவேர் மாலை முருகனோட கழுத்துல இருக்கும்படியாக உங்களுடைய முருகன் படம் உங்க வீட்டில் இருக்குன்னா கண்டிப்பா முருகனோட கழுத்துல இது இருக்கணும். வெட்டிவேர் மாலையை மாசத்துக்கு ஒரு முறையாவது பன்னீர்ல கழுவிட்டு முருகனுக்கு அணிவிச்சோம் அப்படின்னா இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அதே போல அதிகபட்சம் அந்த மாலை வந்து முருகனோட கழுத்துல ஆறு மாசத்துக்கு மட்டும்தான் இருக்கணும். அதற்கு பிறகு அந்த வெட்டிவேர் மாலையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த வெட்டிவேர் மாலையை வந்து பிறகு பொடி பண்ணி அதை சாம்பிராணி போடுறோம்ல, அதில் வேணா கலந்து பயன்படுத்தலாம். இது போல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, அதுவும் இந்த வெட்டிவேர் மாலையை நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி நீங்கள் மாற்றிட்டு சாத்தி வந்தீங்க அப்படின்னா வேண்டியது கிடைக்கும். உயர் பதவிகள், வாழ்க்கையில் முன்னேற்றம், வருமான அதிகரிப்பு அனைத்தும் கிடைக்கும். செல்வநிலை படிப்படியாக உயரும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.